ரொம்ப ஈஸியான ஒரு fish குழம்பு. இது எந்த வெரைட்டி ஃபிஷ்ஷில் வேணால் ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட்டு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணி குழம்பு வைக்க போகிறோம். அந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். நான் மாங்காய் சேர்க்கலை. மாங்காய் சேர்க்குறதா இருந்தால் புளியை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நல்ல பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்துகிட்டு கொஞ்சம் மசிச்சு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக பேஸ்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை. தக்காளி ரொம்ப பழுத்திருந்தால் நல்லா ஈஸியாக மசிஞ்சிரும். இல்லைன்னா இந்த அளவுக்கு மசிச்சு வச்சுக்கோங்க போதும். இப்போது புளி தண்ணி கரைச்சி எடுக்கிறப்போ ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கம்மியாக ஒரு 2 தடவை கரைச்சி எடுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக வரும். இப்போ இந்த புளி தண்ணியோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு. நான் இன்றைக்கி காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன், அதனால் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். மல்லித்தூள் நீங்கள் 4 டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா தான் குழம்பு நல்லா திக்காக வரும். இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற உப்பு வந்து இந்த புளி தண்ணிக்கு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். குழம்புக்கு தேவையானதை குழம்பு தாளிக்கிறப்போ சேர்த்துக்கணும். குழம்புக்கு தேவையான மசாலா பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போது குழம்பு தாளிக்கலாம். அதுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் காரம் இல்லாத காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறதுனால 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இதோட ஒரு 10-15 பூண்டு நல்லா இடித்து, எல்லா தோலையும் எடுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் தோலோடு சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதோட நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியும் சேர்த்துக்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வேக வைங்க. இப்போது இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும்.
இந்த அளவுக்கு தக்காளி நல்லா கொஞ்சம் குழஞ்சி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் வேக விடுங்க. தேவைப்பட்டால் மூடி போட்டு வேக வைங்க, ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். இப்போது புளியும் மசாலாவும் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கூட சேர்த்துக்கணும். இதுக்கு தண்ணி வந்து நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களோட மீனெல்லாம் முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இதோட ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு உள்ள மீனுக்கு இந்த தண்ணி வந்து சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. மசாலா பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் மீன் உடஞ்சி போயிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் தலையெல்லாம் போடுறதா இருந்தால் மீனோட தலையை முதல்ல போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து மற்ற பீஸ் போடுங்க. எல்லாம் ஈவனாக வெந்து வரும். மீனை எப்போவுமே போட்டுட்டு உடனே கிண்டாமல் இருந்தால் மீன் குழம்பு உடையாமல் நல்லாயிருக்கும். இப்போ தலை போட்டு 5 மினிட்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா மிச்ச பீசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கிளறாமல் வேக விடுங்க. குழம்புலேருந்து எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இதோட தேவைப்பட்டால் கருவேப்பிலை போட்டு நீங்கள் தாளித்து ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். நான் முதல்ல தாளிச்சிட்டதுனால வெறும் நல்லெண்ணெய் மட்டும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.